நடக்கிறது என்று நீ யோசிக்கும் முன்னரே எல்லாம் நடந்து முடிகிறது. அதிலிருந்து வெளிவர முடியாமல் நீ தவிக்கிறாய். அந்த நிலையில் நீ இருந்து சில நாட்கள் பொறுத்திரு. உன்னை சுற்றி விழுந்த ஒவ்வொரு சிக்கலிலிருந்து உன்னை விடுவித்து உன்னை வெளிவர செய்வேன். இதுவரை காத்திரு. ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது உனக்குத்தான் வலியும் வேதனையும். அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதைதான். அதனால் நிம்மதியாக உறங்கு என் பிள்ளையே. எத்தனை கைகள் என்னை தள்ளிவிட்டாலும் என் நம்பிக்கை என்னை கைவிடாது. இருளாக வாழ்க்கையை என்றும் கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். அதனால் கவலை கொள்ளாதே. யாமிருக்க பயமேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் தற்போது உள்ள நிலைகளை எண்ணி வருந்தாதே. தேய்பிறை என்று ஒன்று இருந்தால் வளர்பிறை என்று ஒன்று இருக்கும். உன் வாழ்வில் நீ வளர்ச்சி அடைந்து முழுமையாக பரிபூரண வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய் என் தங்கமே. உனக்கு என்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும், வெகு தூரத்தில் இல்லை.